Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து சொல்கிறாங்க நம்ம ராகவ் கிட்ட, நான் என்னுடைய வீட்டுக்கு போக போகிறேன், அம்மா வீட்டுக்கு போக போகிறேன், நான் வந்து திரும்ப நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எதுக்காக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு தான் நான் என்னுடைய ரூமில் ரொம்பவே சந்தோஷமாக தூங்க போகிறேன். அதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சொல்ல வார்த்தையில் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்றாங்க. உடனே அபி வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன மிஸ் பண்ணுவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களை நான் ஏன் மிஸ் பண்ண போறேன், நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அபி சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவோ, உன்னால் மட்டும் என்ன மிஸ் பண்ணாத போது நான் மட்டும் உன்னை எப்படி மிஸ் பண்ணுவேன் நீ நினைச்ச? நானும் அதே தான், நீ இல்லைனா எனக்கு இன்னும் நிம்மதியாக சந்தோஷமாக என்னுடைய ரூம் எனக்கானதாகவும் இருக்கும். இவ்வளோ நாள் உன் கூட சேர்ந்து எந்த அளவுக்கு என்னுடைய ரூமோட ஃப்ரீடம் தான் நான் மிஸ் பண்ண தெரியுமா, அந்த மாதிரியெல்லாம் மிஸ் பண்ண மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அபி பயங்கர கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ அனு கிட்ட போயிட்டு, எனக்கு என்னவோ ராக்கி பாய் வந்து என்னுடைய பர்த்டேக்கு வருவாரா, எனக்காக சர்ப்ரைஸ் பண்ணுவாங்களான்றதே எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு ராகவை பற்றி நல்லா தெரியும், என்னதான் உன்கிட்ட வெளியில் கோவமாக இருக்க மாதிரி காட்டிக்கிட்டாலும் உன் மேலே அவருக்கு அன்பு பாசம் இருக்குன்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.